தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். ஆன்மீக தகவல்கள் பகுதியில நான் உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறேன். Guru peyarchi பலன்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்கும். இன்னைக்கு மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசி பத்தி நான் சொற்பொழிவுக்கு போற இடங்கள்ல அல்லது ஜாதகம் பார்க்கும்போது அம்மா ஜென்மத்துல குரு வருதுன்னு சொல்றாங்க. வழக்கமா சொல்லுவாங்களே, ஜென்மத்துல குரு இருந்தப்பதான் ராமர் வனவாசம் போனார் அப்படின்னு. அதனால ஜென்மத்துல குரு வர்றது கொஞ்சம் பயமா இருக்கு. இந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பயப்படுறாங்க. ஜென்மத்துல குரு வரார், ஆனா அவர் 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதையும் நாம கவனத்துல எடுக்கணும். 5ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். 7ன்றது திருமணஸ்தானம். நாங்க ஜாதகத்துல வந்து வியாழ நோக்கம் வந்துருச்சா அப்படின்னு நம்ம பார்ப்போம். திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாதகப்படி அவங்களுக்கு வந்து திருமணத்துக்கான காலகட்டம் இப்ப இல்லை அப்படின்னா கூட வியாழ நோக்கம் வருதா கோச்சாரத்துல அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி 9ன்றது பாக்கியஸ்தானம். அதனால மிதுன ராசி நேயர்கள் பயப்பட தேவையில்லை. 5 அப்படின்றது ஐந்தாம் பாவகம்ன்றது குழந்தையை குறிக்கக்கூடியது. குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய காலகட்டம், குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம். குழந்தைக்காக நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம், திருமணமாகி இருக்கு, குழந்தை இல்லை, அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், IVFலாம் போயிட்டு இருக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அம்மா மருத்துவ சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிற போது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். நிச்சயமாக நீங்கள் செய்த புண்ணியத்திற்கான பலன்கள் பல விதங்களில் நன்மையாக உங்களுக்கு வந்து சேரும். அதுல உங்களுக்கு சந்தேகமே வேணாம். ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், நாம நல்லவங்களா இல்லாம ஒரு கோவிலுக்கு போய் தெய்வத்தின் முன்னால் நின்று இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்கறதுக்கான தகுதி நிச்சயமா கிடையாது. யாரையும் காயப்படுத்தாம யாரையும் ஏமாத்தாம நீங்க நல்லவங்களா இருந்து ஒரு பிரார்த்தனையை பண்ணும்போது நிச்சயமாக அதற்கான பலன் உண்டு. அதனால் நீங்க எதெல்லாம் நல்லது பண்ணீங்களோ அதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நன்மைகளாக நிச்சயமாக திரும்பி வரும். அதுல உங்களுக்கு சந்தேகமே வேணாம். அதே மாதிரி திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் இந்த குரு பெயர்ச்சியில நல்லபடியாக திருமணம் அமைவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்குது. பாக்கியஸ்தானம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். அதனால ஜென்ம ராசியா இருக்கே, ஜென்ம குருவா இருக்கே அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. மிதுன ராசிக்காரர்கள் உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குருஸ்தலங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போங்க. நான் ஒரு கோவில் சொல்றேன், ஏன்னா நிறைய குருஸ்தலங்கள் இருக்கு. உங்க ஊருக்கு பக்கத்துல எது இருக்கோ அந்த கோவிலுக்கு போங்க. இப்ப மதுரை பக்கத்துல பாத்தீங்கன்னா சித்திரரத வல்லப பெருமாள் கோவில் இருக்கு. குரு பகவான் தன்னுடைய மகனுக்காக வந்து தவம் செய்து பெருமாளினுடைய அருளை பெற்ற ஸ்தலம். அப்படிதான் குருஸ்தலங்கள் தமிழ்நாட்டுல இருக்கும். குரு பகவான் சிவபெருமானுடைய அருளை பெற்ற ஸ்தலம், சிவபெருமான் குரு பகவானுக்கு அருள் செய்த ஸ்தலம், பெருமாள் குருவுக்கு அருள் செய்த ஸ்தலம், இப்படிதான் குருஸ்தலங்கள் இருக்கும். உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குருஸ்தலத்திற்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். ஜென்ம குரு அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக இந்த குரு உங்களுக்கு எதெல்லாம் வாழ்க்கையில தேவையோ, எதெல்லாம் வந்து உங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்துமோ அதை நிச்சயமாக கொடுப்பார். தைரியமா இருங்க. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi shree.
Dim dum da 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 dim da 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 ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.